எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் ஒன்று சேராமல் இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே விமல்வர்மன் போன்ற பலர் தான் சமூக வலைதளங்களில் சும்மா எதையாவது பேசிக்கிட்டு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் வந்து சண்டையை மூட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவர்கள் அமைதியானாங்கன்னா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கண்டுபிடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க தைலாபுரத்தில் இருக்கிற கும்பல். அந்த கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீண்டும் வந்து எத்தனை முறை தான் கேள்வியை கேட்கறது, எத்தனை முறை தான் நம்ம பதில் சொல்கிறதுனே தெரியல. நாம் இந்த காணொலியில் மீண்டும் வந்து அவர்களுக்கு சில கேள்விகளையும் பதில்களையும் கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். இவங்க சொல்கிறத ஒரு விதத்தில் நான் அக்செப்ட் பண்ணுவேன். எப்போ தெரியுமா? ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி இதே வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் இன்றைக்கி உட்காந்துட்டு இருக்கிறவன் சொல்லியிருந்தான் அப்படின்னா உண்மையாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுன்னு இருப்பேன். புரியுதுங்களா? ஆமாம், இல்லை, இரண்டு தரப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பேச்சுக்கள் இருக்குது, இதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நம்ம பதில் காணொலிகள்லாம் போட்டிருக்கோம். புரியுதுங்களா? நம்ம போடாமலாம் போல, இவங்கள மாதிரி தற்குறித்தனமாக உட்காந்துக்கிட்டு நம்ம அதெல்லாம் பண்ணாமலாம் கிடையாது. நம்ம அதெல்லாம் செஞ்சோம், செய்யாமலாம் போகலை. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு விமல்வர்மன் மாறுபட்டு பேசவே மாட்டேன். ஆனால் கடந்த 6 மாசமாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனராக இருக்கிற ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பேச்சுக்களை பேசியிருக்கிறாங்க, என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாடல்களை வந்து சொந்த மகன் மீதும் அதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதும் அவர் வச்சிருக்கிறார் அப்படின்னு ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே தெரியும். ஏன்னா எங்களுக்குன்னா கண்ணு தெரியாதா, காது கேட்காதா, என்ன ஒண்ணுமே புரியல. தைலாபுர கும்பலா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நீங்கள்லாம் அமைதியாயிட்டா ஐயாவும் அண்ணனும் ஒன்னா சேர்ந்துருவாங்க. என்னடா டேய் நடிக்கிறீங்களாடா, நடிக்கிறீங்களா சொல்லு பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனராக இருக்கிற ஐயா அப்படின்னு அழைக்கப்படுகின்ற ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாரு என்னன்னு, யோகியனுக்கு பிறந்த அயோக்கியன் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அப்படின்னு பேசினாரு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு கிடையாதா? அதெல்லாம் ஒரு நிறுவனரா ஒரு தகப்பனா வந்து பார்த்தீங்கன்னா பேசுற பேச்சாது? என்ன வந்து பார்த்தீங்கன்னா கர்வம், என்ன ஒரு இருமாப்பு, சொந்த புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார் இவர். அந்த சொந்த புள்ள பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அப்படின்ற ஒரு சுய சிந்தனை கிடையாது. நிறுவனர் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவர் எது ஒன்னாலையும் பண்ணுவார், எது ஒன்னாலையும் பேசுவார். புரியுதுங்களா? வன்னியர்கள் பூரா பார்த்துக்கிட்டு அப்படிங்களா ஐயா, சரிங்க ஐயா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தலையாட்டிக்கிட்டு போயிடணும். ஏங்க ஐயா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்க பிள்ளைய பேசுறீங்க? யாருங்க ஐயா வந்து பார்த்தீங்கன்னா யோகியன், யாருங்க ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அயோக்கியன் அப்படின்னு நாங்கள் திருப்பி கேள்வி கேட்டால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் கோவம் வருதாம்பா. இதையெல்லாம் தாண்டி வந்து இப்படி கேள்வி கேட்டால் உடனே வந்து கட்சியை பிரிக்கிறதே இவர்கள் தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புது பொருளையை கிளப்பிட்டு இருக்கிறானுங்க. வெக்கமா இல்லை?
மருதுர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசாத பேச்சா? சொந்த மருமகளை வந்து பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு, சொந்த மகனை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாசமா பேசாத பேச்சா? அன்புமணிக்கு தலைமை பண்பு கிடையாது, அன்புமணியை நான் வந்து அமைச்சராக்குனது தப்பு, இதாக்குனது தப்பு, அது ஆக்குனது தப்பு, எனக்கு புள்ளையே கிடையாது, நீ கட்சியை விட்டு போ, அங்கே போ, இங்கே போ, இதை பண்ணு அதை பண்ணுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாரான். கட்சிக்காக உழைச்சவன், கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்தினவன், கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவன் போகிறான். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு ஐயா நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர் சமூகம் ஜால்ரா அடிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது எங்களால் முடியாது. தப்பு நடந்தால் கேள்வி கேட்க தான் செய்வோம். 87 வயசில் உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவின்னு கேட்கத்தான் செய்வோம். உங்கள் பிள்ளைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோகியனுக்கு பிறந்த அயோக்கியன்னு சொல்கிறீங்களே, இதில் யார் யோகியம் யார் அயோக்கியம் அப்படின்னு கேட்கத்தான் செய்வோம். புரியுதுங்களா? 87 வயசுல உங்களுக்கு மாலையும் கழுத்துமா ஒரு பெண்ணோட வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வேண்டிய அவசியம் என்ன? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவமானமாக தெரியலையா? எங்களுக்கு அவமானமாக தெரியுது. வன்னியர்களா பாட்டாளி மக்கள் கட்சியா சார்ந்த எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் மிகப்பெரிய அவமானமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களையே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக பார்த்த நாங்கள் இப்படியாப்பட்ட ஒரு வேலையை செய்யப்படும் பொழுது பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு குத்துது அப்படின்னு நாங்கள் சொன்னோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வருதாம்பா, கோச்சிக்கிறாங்களாம்பா. பண்ணுறது பூரா இவங்க, பண்ணுறது பூரா நிறுவனருடைய பேரை சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சில்லறைகளை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற அலப்பறைகள் இதெல்லாம் பண்ணிடுவாங்களாம். பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏங்க இன்னும் ஒரு சில வருடங்கள் தானே ஐயா அவர்களுக்காக விட்டு கொடுத்து போகலாமே, என்னடா எத்தனை காலம்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவோம் நிறுவனருக்கு? சொல்லுங்க, எத்தனை வருஷமா விட்டு கொடுத்து போகணும்? 40 வருஷமா விட்டு கொடுத்து போகணுமா? அவருடைய காலம் முடியிற வரைக்குமே விட்டு கொடுத்து போகணுமா? என்னது இது? எவ்வளோ காலம் தான் விட்டு கொடுத்து போறது? இவர் நினைச்சா வந்து பாருங்க அங்கே கூட்டு போவாரு, நினைச்சா அங்கே கூட்டு போவாரு, நினைச்சா இவங்களோட கூட்டணி வைப்பாரு, நினைச்சா அவங்கள வந்து பண்ண தேவலைன்னு சொல்லுவாரு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூம் பூம் மாடு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் உட்காந்துக்கிட்டு தலையாட்டிட்டு இருக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கணும் தலையாட்டிட்டு இருக்கணும். புரியுதுங்களா? அதெல்லாம் தேவையில்லைங்க ஐயா, நான் கட்சியை பார்த்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், என்கிட்ட பொறுப்பு கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷமா கட்சிக்கு உழைச்ச ஒரு மனுஷன் கேட்டு அவருக்கு இவர் கொடுத்துருவாராம், கட்சி தலைவர் பதவி கொடுத்துருவாராம். கொடுத்துட்டு 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து லெட்டர் பேட்ல அடிப்பாராம். என்னன்னு, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை வந்து நியமனம் பண்ணுவேன், இவங்களை நான் தான் நீக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அவர் தான் எல்லா செயல்பாடும் நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு எல்லா வேலைகளும் தைலாபுரத்தில் உட்காந்துட்டு பார்ப்பாராம். ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பெத்த பிள்ளைக்கு தலைமை பண்பு இல்லைன்னு வாராம். என்னது இது? வன்னியர்களுக்கெல்லாம் வந்து போனால் இதெல்லாம் தெரியாதா? கட்சியில் இருக்கிறவங்களாம் இதெல்லாம் பார்த்துக்காம வந்து போனா நாங்கெல்லாம் இருக்கமா வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
எல்லாம் முட்டா பசங்க நாங்கெல்லாம், எங்களுக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது, நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்களா எதுவுமே தெரியாது அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் மிதப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறீங்க. கேட்டால் ஐயோ அவர்களை வந்து இத்தனை வயசு, இந்த வயசில் அவருக்கு என்ன, போய் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் உக்காந்துக்கிட்டு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை கழியுங்களேன். 40 வருஷமாக உழைச்சிட்டேன்னு சொல்கிறீங்களே, உழைச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா பெத்த பிள்ளைகிட்ட கொடுத்துருக்கீங்களே, அந்த பெத்த பிள்ளைய ஒட்டுமொத்த சமூகமும் ஏற்றுக்குச்சு இல்லை, ஏற்றுக்கிட்டு பின்னாடி உங்களுக்கு என்ன கவலை? கொடுத்துட்டு வந்து போனால் போக வேண்டியதானே, போய் உட்காந்துட்டு ஜாலியாக பேர பிள்ளைங்க கொள்ளு பேர பேத்திகளோட வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்க வேண்டியதானே. அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நான் இருக்க மாட்டேன், நான் யார், நான் கலைஞருடைய நண்பர், அப்படித்தான் நான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வன்னியர்கள் கேட்க தான் செய்வாங்க. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க தான் செய்வாங்க. யாருங்கய்யா அயோக்கியன், யாருங்கய்யா வந்து பார்த்தீங்கன்னா யோகியன், இப்படியெல்லாம் ஒரு பேச்சு பேசுறீங்களே, வீட்டுக்கு வந்த மருமகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேச்சு பேசுறீங்களே, நீங்கள் மட்டும் பேசுனா பரவாயில்ல, கூட இருக்கிறவன் போகிறான் தர்மமா நியாயமா அடுக்குமா அப்படின்றான். இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷமா தலைவனாக இருந்து போட்டு பீடை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெத்த பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா மேடை ஏறி பேசுகிறான். என்ன அசிங்கமா இல்லையா, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு Vimal Varmas போன்ற யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டா உடனே இவங்களுக்கெல்லாம் கோவம் வந்துருதான்ப்பா, என்னப்பா அதெல்லாம், பேரனுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தற்கூரிகளை கூட்டிட்டு வந்து இவங்க தான் அவங்களுடைய அடுத்த தலைமுறையோடைய வந்து இது அப்படின்னு காட்டுவீங்க. யார் அவனுங்க அப்படின்னு வந்து நாம திருப்பி கேட்டால் உடனே எங்கள் பேரமார்களை எப்படி நீங்கள் பேசலாம், எங்கள் பேரனுங்க யார் தெரியுமா, ஏன்னா எங்களுக்கெல்லாம் தெரியாதா? பாமர வன்னியர்களுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற தொண்டர்களுக்கு வேணா தெரியலாம், தெரியாமல் இருக்கலாம், விமலவர்மனுக்கெல்லாம் தெரியும். 2000 2500 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளே வந்து பார்த்தீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சி மக்கள்கிட்ட நல்ல முறையில் எடுத்துகிட்டு வந்து சேர்க்க தெரிஞ்ச எனக்கு உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வண்டவாளங்கள் தண்டவாளங்கள்லாம் தெரியாது, கண்டுபிடிக்க வந்து பார்த்தீங்கன்னா முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க, என்னது இது? பேரனை கூட்டிட்டு வரதும் மகளை கூட்டிட்டு வரதும் வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா நிந்திக்கிறதும், வன்னியர்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் நீங்க, நிறுவனர் மாதிரியா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாசமா செயல்படுறீங்க, நிறுவனராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறீங்க. சொந்த மகளுக்காக, சொந்த பேர பிள்ளைங்க, மகளுடைய பேர பிள்ளைங்களுக்காக கட்சி அழிஞ்சா என்ன, வன்னியர் சமூகம் அழிஞ்சா என்ன, எவன் அழிஞ்சா எனக்கு என்ன, பெத்த புள்ளையா அழிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, ஒத்த புள்ள ஆம்பளை புள்ள அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, எனக்கு என் மகள் தான் முக்கியம், என்னுடைய என் பேர 2 பேர் தான் முக்கியம் அப்படின்னு உக்காந்துட்டு இருந்தா எங்களுக்கு நீங்க உக்காந்துக்குங்க, பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு நீங்க தேவையில்லைன்னு சொல்றோம், எங்களுக்கு வேண்டாம், எங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தாதீங்க, ஊமை ஜனங்களேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய தலையில வந்து பார்த்தீங்கன்னா முழக்கா அரைக்காதீங்க, இத்தனை நாள் அரைச்சது போதும், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்காதீங்க அப்படின்னு நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மனசுல வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை ஏற்பட்டதை பேசுகிறோம், மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்குறோம். இதில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் ஏற்படுது?
நீங்க பேசாத பேச்சா? வன்னியர் புறம் அடிமை நினைச்சிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அடிமைகள் மக்களை கூட்டிட்டு வந்தாலும் பேரனுங்களை கூட்டிட்டு வந்தாலும் அடிமைங்க போய் என்ன பேசிட போறாங்க அப்படின்ற எண்ணமா? சொல்லுங்க ஐயா. நீங்களே இத்தனை வருஷமா வன்னியர் சமூகத்துக்கிட்ட அதட்டி பேசுனது கிடையாது. எப்படி அதட்டி கூட நீங்க பேசுனது கிடையாது. ஊமை ஜனங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள்கிட்ட அணுகுவீங்க. ஆனா உங்க பேரன் ஒருத்தன் சுகந்தன்னு பெரிய இவனாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெண்ணவன் மேடை ஏறி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவால் கொடுக்குறான். பெரிய இவன் வெண்ணெய். அந்த வெண்ணையை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன தெரியாதா? குடியார பையனை பற்றினா எங்களுக்கு தெரியாதா? அந்த வெண்ணெய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வேணாம், பேச வைக்க வேணாம்னு நினைக்கிறேன் நான். அந்த வெண்ணெயை பற்றி நான் தெரியாதா? பெரிய மயிறு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் ஏறிக்கிட்டு பெரிய வெண்ணெய் மாதிரி மேடையில் ஏறிக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சட்டை வந்து இழுத்து விட்டு நான் நினச்சேன்னா நான் பிடிங்கிருவானா? வன்னியர்களோட ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வர முடியாது. வன்னியர் கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உன் பேரை வந்து பார்த்தீங்கன்னா தலை காட்ட முடியாது. என்னது இது? என்ன விளையாட்டை விளையாடுறீங்க? 40 வருஷமாக உங்களை நம்புவோம், 40 வருஷமாக உங்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பின்னாடி நிற்போம், 40 வருஷமாக உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்துவோம், 40 வருஷமாக உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இழப்போம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா மாமா மச்சாங்கிட்டலாம் அசிங்கப்பட்டு நின்னாலும் நீங்கள் கூப்பிட்டோன்னே வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க இந்த சமூகத்திலிருந்து. இங்கே கூட்டம் போட்டால் அங்கே கூட்டம் போட்டால் அங்கே மாநாடு போட்டால் இங்கே மாநாடு போட்டால் ஏதோ ஒரு நல்லது நடந்துடாது அந்த சமூகத்துக்கு, ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடந்துடாதுன்னு உங்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கை கோத்து வந்து பார்த்தீங்கன்னா நின்னவங்களை இன்னைக்கு அம்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுப்புட்டு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மகளையும் உன் பேர பிள்ளைங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கை காட்டுவீங்க. எவனும் இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. என்ன அதிகார திமிரா, ஆணவமா, அகங்காரமா, தானுன்ற வந்து பார்த்தீங்கன்னா திமிரா? நான் கேட்குறேன். நான் அப்படி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதே திமிரும் அதே அகங்காரமும் சொந்த சமூகமாக இருக்கிற எங்களுக்கு இருக்காதா? எங்களுக்கு மானரோஷம் கிடையாதா? எங்களுக்கு அந்த திமிரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வராதா? வரதான் செய்யும். உங்கள் சமூகத்தில் தான் நாங்களும் பிறந்திருக்கோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கௌரவம் இருக்காதா? எங்களுக்கு அந்த மானம் இருக்காதா? எங்களுக்கு அந்த ரோஷம் இருக்காதா? இருக்குமா இருக்காதா? இருக்கத்தான் செய்யும். இருக்கிறவன் கேட்குறோம், இருக்கிறவன் கேட்டுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்போம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானரோஷம் இருக்கு, கேட்குறோம். மானரோஷம் இல்லாத உங்க பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கான். புரியுதுங்களா? எங்கேயாவது ஏதாவது வந்து ஒரு பதவி கொடுப்பீங்க, ஏதாவது ஒரு லெட்டர் பேடை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கொடுப்பீங்க, அடிச்சு கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கான். வேற என்ன வந்து வேற என்ன நடக்குது? இதில் என்ன மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வருத்தம் என்னன்னு வச்சுக்க, எனக்கு தைலாபுரத்தை பின்னாடி நிற்கிற பாதி பேர் வந்து ஏதோ போயிட்டுமே அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறாங்க. மனசறிஞ்சு கூட இன்னைக்கு வரைக்கும் பலர் வந்து ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ யாரையும் பேசாமல் இருக்கிறாங்க. சிலர்லாம் இருக்காங்க, அமைதி காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் சில சில்லறைங்க இருக்கிறானுங்க பாரு, சில சாக்கடைங்க, இவனுங்க தான் என்னவோ வந்து அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்க பேசுனா நாங்கள் பேச தான் செய்வோம். புரியுதுங்களா? உங்களுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்ற தான் செய்வோம். 40 வருஷமாக ஊமை ஜனங்களை ஏமாத்தினது போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் ஓய்வெடுங்க, ஓய்வு எடுத்துகிட்டு வந்து போனால் ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். உங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா ஓய்வெடுக்க வச்சிருவோம். புரியுதுங்களா? நீங்கள் அது முடியாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதமாக நின்றுட்டு இருக்கீங்களே, உங்களை ஓய்வெடுக்க வச்சே தீருவோம். புரியுதுங்களா? வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யாத விஷயமா சொல்லுங்க? வன்னியர்கள் செய்யாத விஷயமா? ஐயா அவர்களே உங்களுக்கு தெரியாத விஷயமா? வன்னியர்களுக்கு எவ்வளோ மானம் ரோஷம் சூடு சொரணை இருக்குன்னு உங்களுக்கு தெரியாததா ஐயா? உங்களுக்கு தெரியாததா? உங்கள் பேர பிள்ளைங்களை கூப்பிட்டு சொல்லுங்க. புரியுதுங்களா? மேடை ஏறி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் நிறுத்திக்கிங்கடா. ஊருக்குள்ளே போக முடியாது, வன்னியர் ஊருக்குள்ள ஓட்டு கேட்க கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாலாம் போக முடியாது அப்படின்னு கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. புரியுதுங்களா? அப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா புத்தி வருதான்னு பார்க்கலாம். என்னங்கய்யா நீங்கள்? உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாரை யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்களுக்குள்ள விடாம நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பா ஐயா சொல்லிட்டாரு அப்படின்னு நின்னவங்களா போகிறான். இன்னைக்கு உங்களையே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே விடக்கூடாதுன்ற அளவுக்கு வந்து நீங்கள் மாற்றி வச்சிருக்கீங்க. ஏன்னா கடந்த 6 மாசமா நீங்கள் மட்டும்தான் பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் அன்புமணி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வாயை திறந்து உங்களை பற்றி ஒரு விஷயம் கூட பேசலை. அவர் பேசிட்டார்னா எதுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். புரியுதுங்களா? இனிமேலாவது புத்தியோடு உங்கள் பேர பிள்ளைங்களை நடந்து சொல்லுங்க. புத்தியோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்க சொல்லுங்க. இல்லை முடியாது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புத்தி புகட்டுற இடத்துல தான் வன்னியர் சமூகம் நிற்கும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் நிற்போம். புரியுதுங்களா? இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாதுன்னு இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்திலையும் அவர் இருக்கிற வரைக்கும், தைலாபுரத்தில் இருக்கிற வரைக்கும் சேரக்கூடாது. நான் சொல்றேன், சேரவே கூடாது. புரியுதுங்களா? இவனுங்களை நம்பி போன தைலாபுரத்துடைய பெரியவர் நிற்கணும், நிற்கணும், முச்சந்தில நிற்கணும். நிற்க வைக்காம இவனுங்க ஓய மாட்டானுங்க. இதை வந்து பெத்த புள்ள சொல்லும் போது தப்பா தெரிஞ்சுது. இன்னைக்கு நாம சொல்றோம், தப்பா தான் தெரியும், அனுபவிச்சாதான் தெரியும். அதுக்குத்தான் அந்த காலத்திலேயே ஒரு பழமொழி இருக்கு, பள்ளிக்கு பட்டாதான் புரியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. புரியுதுங்களா? பள்ளிக்கு பட்டாதான் புரியும்.
புரியுதுங்களா? அது மருத்துவர் ஐயாவாக இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சொன்னாலாம் புரியாது, பட்டாதான் புரியும். அது ஜாதி குணம். புரியுதுங்களா? அதனால ஐயா அவர்கள் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களை நம்பி போய் முச்சந்தில நிற்கிற வரைக்குமே, அவருக்கு படுற வரைக்குமே திருந்த மாட்டார். புரியுதுங்களா? திருந்துவார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம். புரியுதுங்களா? நீங்கள் அன்னைக்கு என்னைக்கு திருந்துறீங்களோ அன்னைக்கு நாங்கள் உங்களை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம். புரியுதுங்களா? ஆனால் அது வரைக்குமே, இனிமேலும் அது வரைக்கும் கிடையாது, இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னா அது உங்களுடைய பிள்ளை தான், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். உங்கள் பேரனுங்களோ, ஜிகே மணி மகனோ, ஜிகே மணியோ, அருளோ, இல்லை உங்கள் மகளோ யாருமே கிடையாது. புரியுதுங்களா? இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். விமல்வர்மன் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஐயா அவர்களுக்கு சொல்லிக்க இதை கடமைப்பட்டிருக்கேன். உங்க கூட இருக்கிறவங்க போகிறோம், அவங்க பேரை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கி தின்னுட்டு இருக்கிறானுங்க. அந்த பொறுக்கி வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட நிற்காதீங்க. புரியுதுங்களா? உங்கள் மேலே மரியாதை இருக்குது, நீங்கள் நல்லவராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்து நடந்துக்க பாருங்கள். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய தொண்டு, மிகப்பெரிய கடமை. அந்த கடமையை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்க பாருங்கள். புரியலை அப்படின்னா இந்த பொறுக்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற வேலையோடைய பிம்பமாக உங்கள் மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு வந்து ஏற்படும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக ஏற்பட்டிருக்கு. இன்னையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெருசாக ஏற்பட்டு இருக்கிற கொஞ்ச நஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதையும் கெடுத்துக்காதீங்க. புரியுதுங்களா? தைலாபுரத்துக்கு போனால் வந்து பார்த்தீங்கன்னா போனவனுங்க பண்ணிட்டு இருக்கிறவனுங்க பூரா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்காக அங்கே போய் நின்றுட்டு இருக்கிறவனுங்க. புரியுதுங்களா? வேற எதுக்கும் கிடையாது. ஐயான்ற வார்த்தைக்காக நாங்கள் போய் அதெல்லாம் சும்மா போய். புரியுதுங்களா? அன்புமணி அவருடைய அரசியல் வாழ்க்கையை போட்டு தள்ளணும், க்ளோஸ் பண்ணணும். அதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. புரியுதுங்களா? அது எந்த காலத்திலும் நிறைவேறாது. கடைசியாக விமல்வர்மன் இந்த மண்ணில் இருக்கிற வரைக்குமே இப்படி ஒரு தலைவனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு நிற்கிறவனை அழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் மொத ஆளாக நிற்பேன், என்னை மீறி தான் வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்கும். புரியுதுங்களா? அப்படின்ற செயல்பாட்டில் தான் என் கடமையை நான் செஞ்சிட்ருக்கேன், எப்பொழுதும் செய்வேன், அது மாறாது. என் அடுத்த தலைமுறை சேஃப்டியாக இருக்கணும். இந்த சமூகம் நல்லபடியாக நல்ல முறையில் அடுத்த தலைமுறைன்ற ஒரு சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் இருக்குன்னா அந்த சமூகத்துக்கு ஒரு தலைவன் தேவை. புரியுதுங்களா? அந்த தலைவன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அவர் இருக்கிற வரைக்கும் அது இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும்னு நினைக்கிற எவனாக இருந்தாலும் சரி, விமலரும் எதிர்த்து தான் நிற்பேன். புரியுதுங்களா? அது தைலாபுரத்துடைய பெரியவர் மருத்துவர் ஐயா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, விமலவர்மனுடைய பதில் அதுவாகத்தான் இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.